படத்தோட கதாநாயகன் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு ஆளுங்க. இப்போ தான் வேலையிலேருந்து ரிட்டைர்மெண்ட் ஆகுறாரு. இனிமேல் நமக்கு காசு வராது, நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து தூக்கு கயிறுனா வாங்கிட்டு வந்து தூக்கு போட போகிறாருங்க. அப்போ தான் அவரோட ஆப்போசிட் வீட்டில் ஒரு ஃபேமிலி வந்து குடி வராங்க. ஒய்ஃப், ஹஸ்பண்ட், குழந்தைங்களோட வராங்க. ஆனால் இவருக்கு வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களே பிடிக்காதுங்க. ரொம்ப சிடுமூஞ்சி இவர். ஆனால் அந்த ஃபேமிலினால தாங்க இவரோட வாழ்க்கையே சேஞ்ச் ஆகுது. அப்படி இருக்கிற இவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, இவர் எதுக்காக சாக போகிறாரு, இதுக்கப்புறம் என்ன அவர் வாழ்க்கையில் நடக்குதுந்தாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. 2022 ரிலீஸ் ஆன இந்த படம் தான் A Man Called Otto. Most liked ஃபிலிமுங்க. நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பில் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. படம் பார்க்கறதுக்கு ஒரு செம்ம ஃபீல் குட் மூவியாக இருக்குங்க. அருமையான படம். படத்தோட டேரக்டர் தாங்க அவர் சொல்ல வந்த விஷயம் ரொம்ப தெளிவாக சூப்பராக சொன்னார். ஸ்க்ரீன் பிளேயும் நல்லாயிருக்கு, டேரக்ஷனும் நல்லாயிருக்கு. ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கையில் மனைவின்னு ஒருத்தவங்க தான் கடைசி வரைக்கும் வருவாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் யாருமே இல்லைன்னா அவங்க எந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்கங்கிறதையும் அவர் காட்டியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வாழ்கிற வாழ்க்கை மற்றவங்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தார். டாம் ஹாங்க்குங்கிறது தான் இந்த ஆட்டோங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காரு. அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காருங்க. ஒன் மேன் ஆர்மி தான் இந்த படம். ஆனால் இவருக்கு யார் தமிழ் டப்பு பண்ணாங்கன்னு தெரில, அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காருங்க. இந்த கேரக்டருக்கும் அந்த டைலாக் டெலிவரிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தாங்க இந்த ஆட்டோங்கிற கேரக்டர். படம் வந்து போர் அடிக்காது. ஃபர்ஸ்ட்டில் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிளைமேக்ஸ் வரையும் நீங்கள் பார்ப்பீங்க. கிளைமேக்ஸில் கண்டிப்பாக கண் கலங்குங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரி இருக்கும். ஒரு அழகான லவ் ஸ்டோரியும் இருக்குது, பாருங்கள். ஃபேமிலியோட இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். லைட்டாக கிஸ்ஸிங் சீன்னா வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பில் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு.